வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக லலிதா சுரேஷ். தலைப்புச் செய்திகள். ஜம்மு காஷ்மீர், தெலங்கானா, ஒடிஷா மாநிலங்களில் ரயில் கட்டமைப்பு திட்டங்களை தொடங்கி வைத்தார் பிரதமர் narendramodi. சமூக பொருளாதார வளர்ச்சி மேம்படும் என நம்பிக்கை. இந்தியாவில் இரு குழந்தைகளுக்கு ஹெச் எம் பி வி தொற்று பாதிப்பு பெங்களூருவில் கண்டறியப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சகம் தகவல். முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை தொடங்கியது மாநில அரசு. உரையை வாசிக்காமல் சட்டப்பேரவையிலிருந்து வெளியேறினார் ஆளுநர் ஆர் என் ரவி. தேசிய கீதமும் அரசியலமைப்பும் மீண்டும் அவமதிக்கப்பட்டதாக ஆளுநர் மாளிகை அறிக்கை. ஆளுநர் வெளியேறியதை அடுத்து அவரது உரையை வாசித்தார் சபாநாயகர் அப்பாவு. அனைத்து பெண்களுக்கும் உயர்கல்வி கிடைக்க செய்வதில் அரசு உறுதி என உரை. தமிழக சட்டப்பேரவையில் ஆளுநருக்கு அவமரியாதை ஏற்பட்டதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் விமர்சனம். தேசிய கீதம் ஆரம்பத்தில் இசைக்கப்படாதது தேச விரோத செயல் என கண்டனம். வரும் பதினொன்றாம் தேதி வரை நடக்கிறது சட்டப்பேரவை கூட்டத்தொடர். அலுவல் ஆய்வுக் கூட்டத்திற்கு பின் சபாநாயகர் அப்பாவு அறிவிப்பு. பொங்கல் விழாவையொட்டி சொந்த ஊர் சென்று வர இருபத்தி இரண்டாயிரத்து அறுநூற்றி எழுபத்தி ஆறு சிறப்பு பேருந்துகள் இயக்க திட்டம். போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தகவல். தமிழ்நாட்டில் வெளியிடப்பட்டது இறுதி வாக்காளர் பட்டியல். ஆறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர்கள் இருப்பதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் தகவல். விரைவில் பதவியை ராஜினாமா செய்கிறார் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ. நெருக்கடி அதிகரித்ததால் பதவி விலகுவதாக தகவல்.
அயர்லாந்துக்கு எதிரான மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டி பதினைந்து பேர் கொண்ட இந்திய அணி அறிவிப்பு. விரிவான செய்திகள். ஜம்மு காஷ்மீர், தெலங்கானா, ஒடிஷா மாநிலங்களில் புதிய ரயில் அடிப்படை கட்டமைப்பு திட்டங்கள் தொடங்கியதன் மூலம் சமூக பொருளாதார வளர்ச்சி மேம்படும் என பிரதமர் narendramodi நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மக்களின் நீண்ட நாள் எதிர்பார்ப்பான புதிய ஜம்மு ரயில்வே கோட்டத்தை பிரதமர் இன்று காணொலி மூலம் தொடங்கி வைத்தார். மேலும் தெலங்கானா மாநிலத்தில் சார்லாப்பள்ளி புதிய ரயில்வே முனையத்தையும் ஒடிஷா மாநிலத்தின் ராயகடா ரயில்வே கோட்டத்திற்கான புதிய கட்டிடத்திற்கும் பிரதமர் அடிக்கல் நாட்டினார். அத்துடன் தெலங்கானா, ஒடிஷா ஆகிய மாநிலங்களில் ரயில்வே துறையில் அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கான திட்டங்களையும் அவர் தொடங்கி வைத்தார். இதன் மூலம் அப்பகுதியில் வேலைவாய்ப்பு மேம்படுவதோடு உள்கட்டமைப்பு வளர்ச்சி, சுற்றுலா மேம்பாட்டிற்கும் இது பெரிதும் உதவியாக இருக்கும். பல்வேறு புதிய ரயில்வே திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டிய பிரதமர் நிகழ்ச்சியில் பேசிய போது, இந்த திட்டங்கள் மூலம் சமூக பொருளாதார வளர்ச்சி மேம்படும் என்றும் சுற்றுலாத்துறை புதிய பாதையை நோக்கி முன்னேறும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார்.
भारत में रेलवे के विकास को हम चार पैरामीटर्स पर आगे बढ़ा रहे हैं। पहले रेलवे का इंफ्रास्ट्रक्चर का मॉडर्नाइजेशन, दूसरा रेलवे के यात्रियों को आधुनिक सुविधा, तीसरा रेलवे की देश के कोने कोने में कनेक्टिविटी, चौथा रेलवे से रोजगार का निर्माण, उद्योगों को सपोर्ट। आज के इस कार्यक्रम में भी इसी विजन की झलक दिखाई देती है।
இந்நிகழ்ச்சியில் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். குரு கோபிந்த் சிங்கின் பிரகாஷ் உற்சவத்தை முன்னிட்டு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் narendramodi ஆகியோர் புகழஞ்சலி செலுத்தியுள்ளனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், மனித குலத்தின் நல்வாழ்வுக்கான குரு கோபிந்த் சிங்கின் தன்னலமற்ற பக்தி குடிமக்களை கவர்ந்து வருவதாக கூறியுள்ளார். சமத்துவம் மற்றும் நீதிக்காக எப்போதும் போராடியவர் குரு கோபிந்த் சிங் என்றும் புகழாரம் சூட்டியுள்ளார். பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில், மேம்பாடு, செழுமை, இரக்கம் ஆகியவற்றை கொண்ட சமூகத்தை கட்டமைக்க குடிமக்களுக்கு குரு கோபிந்த் சிங்கின் போதனைகள் உந்து சக்தியாக திகழும் என குறிப்பிட்டுள்ளார்.
கர்நாடகாவில் மூன்றரை மாத குழந்தை உட்பட இரண்டு பேருக்கு மனித மெட்டா நியூமோ வைரஸ் தொற்று பாதிப்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டிருப்பதாக மத்திய சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. ஐ சி எம் ஆர் எனப்படும் இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் மேற்கொண்ட வழக்கமான கண்காணிப்பில் இந்த தொற்று உறுதி செய்யப்பட்டதாக கூறியுள்ளது. பெங்களூருவில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த மூன்றரை மாத குழந்தைக்கும் எட்டு மாத குழந்தைக்கும் வைரஸ் தொற்று இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளது. இதனிடையே கர்நாடகாவில் மனித மெட்டா நியூமோ வைரஸ் உறுதி செய்யப்பட்டதை தொடர்ந்து அம்மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் தினேஷ் குண்டுராவ் தலைமையில் இன்று அவசர ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் சுகாதாரத்துறை அதிகாரிகள், மருத்துவர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஆலோசனையில் தொற்று பரவாமல் இருக்க எடுக்கப்பட வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. மேலும் பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதை அறிவுறுத்த பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யவும் முடிவு செய்யப்பட்டதாக தெரிகிறது. அதே சமயத்தில் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் அச்சமடைய வேண்டாம் என்றும் கர்நாடக மாநில சுகாதாரத்துறை கேட்டுக்கொண்டுள்ளது. தமிழ்நாடு சட்டப்பேரவையின் இந்த ஆண்டிற்கான முதல் கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது. வரும் பதினொன்றாம் தேதி வரை நடைபெறும் கூட்டத்தொடரின் இன்றைய நிகழ்ச்சிகள் குறித்து விரிவாக பார்ப்போம். தமிழ்நாடு சட்டப்பேரவையின் முதல் கூட்டத்தொடர் இன்று காலை தொடங்கியது. ஆங்கில புத்தாண்டின் முதல் கூட்டத்தொடர் என்பதால் ஆளுநர் உரையுடன் கூட்டம் தொடங்குவது வழக்கம். இன்று காலை ஆளுநர் ஆர் என் ரவி பேரவைக்கு வருகை தந்தார். அவருக்கு காவல்துறை அணிவகுப்பு மரியாதை வழங்கப்பட்டது. ஆளுநரை சபாநாயகர் அப்பாவு வரவேற்றார். இதனைத் தொடர்ந்து அவை தொடங்கிய சில நிமிடங்களில் தனது உரையை வாசிக்காமல் ஆளுநர் ஆர் என் ரவி புறப்பட்டுச் சென்றார். இது தொடர்பாக ஆளுநர் மாளிகை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இன்று மீண்டும் பாரதத்தின் அரசியல் அமைப்பு மற்றும் தேசிய கீதம் அவமதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய கீதத்தை மதித்தல் என்பது நமது அரசியல் அமைப்பில் வகுக்கப்பட்டுள்ள முதலாவது அடிப்படை கடமையாகும். அது அனைத்து சட்டப்பேரவைகளிலும் ஆளுநர் உரையின் தொடக்கத்திலும் முடிவிலும் பாடப்படுகிறது. இன்று ஆளுநர் பேரவைக்கு வரும்போது தமிழ்தாய் வாழ்த்து மட்டும் பாடப்பட்டதாக கூறப்பட்டது. ஆளுநர் பேரவையிடம் அதன் அரசியலமைப்பு கடமையை மரியாதையுடன் நினைவூட்டியதுடன் தேசிய கீதத்தை பாடுவதற்காக அவைத் தலைவரான முதலமைச்சரிடமும் சபாநாயகரிடமும் உருக்கமாக வேண்டுகோள் விடுத்ததாகவும், ஆனால் அவர்கள் திட்டவட்டமாக மறுத்துவிட்டதாகவும் ஆளுநர் மாளிகை கூறியுள்ளது. இது மிகவும் கவலைக்குரிய விஷயம் என்றும் அரசியல் சாசனம் மற்றும் தேசிய கீதத்தை அப்பட்டமாக அவமதிக்கும் செயல்களுக்கு உடந்தையாக இருந்துவிடக் கூடாது என்பதால் ஆளுநர் கடும் வேதனையுடன் சட்டப்பேரவையை விட்டு வெளியேறினார் என்றும் ஆளுநர் மாளிகையின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதனைத் தொடர்ந்து ஆளுநர் உரையை சபாநாயகர் அப்பாவு வாசித்தார். அப்போது தமிழ்நாட்டில் பெண்களின் உயர்கல்விக்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக அவர் கூறினார்.
மாநிலத்தின் அமைதி நிலவிடவும் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்யவும் அரசால் எடுக்கப்பட்டு வரும் தொடர் நடவடிக்கைகள் காரணமாக தமிழ்நாட்டில் பெண்கள் அதிக அளவில் பணிபுரியும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இதன் விளைவாக தமிழ்நாட்டின் மொத்த பெண் பணியாளர்களில் நாற்பத்தோரு சதவீதம் பெண்கள் தமிழ்நாட்டில் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
தொடர்ந்து பேசிய மாநில நீர்வளத்துறை அமைச்சரும் அவை முன்னவருமான துரைமுருகன் பேரவையில் தொடக்கத்தில் தேசிய கீதம் பாடப்படாதது குறித்து விளக்கம் அளித்தார். தமிழ்நாடு பேரவை மரபுகளின்படி தொடக்கத்தில் தமிழ்தாய் வாழ்த்தும் இறுதியில் தேசிய கீதமும் பாடப்படுவதாக தெரிவித்தார்.
இந்த அவையில் பின்பற்றப்படும் மரபின் அடிப்படையில் ஆளுநர் உரையின் தொடக்கத்தில் தமிழ்தாய் வாழ்த்து தமிழாய் வாழ்த்தும் உரையின் நிறைவில் தேசிய கீதமும் பாடுபடுவதை பின்பற்றப்பட்டு வரும் தெளிவாக தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நாட்டின் மீதும் தேசிய கீதத்தின் மீதும் பெரும் மதிப்பை தமிழ்நாட்டு மக்களும் இந்த பேரவையும் என்றென்று இப்பேரவையும் என்றென்றும் கொண்டிருக்கிறார் கொண்டுள்ளார்கள். தேசிய கீத தேசிய ஒருமைப்பாட்டிலும் நாட்டுப்பற்றிலும் தேச தலைவர்கள் மீதும் என்றும் மாறாத நன்மதிப்பை கொண்டது இந்த அரசு.
இது தொடர்பாக அவை முன்னவர் துரைமுருகன் கொண்டு வந்த தீர்மானம் அவையில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது.
மாண்புமிகு அவை முன்னர் அவர்களின் தீர்மானம் பேரவை முடிவுக்கூடப்படுகிறது. ஏற்போர் ஆமென்க, மறுப்போர் இல்லை என்க. மறுப்போரே இல்லை என்று கருதுகிறேன். மறுப்போரே இல்லை. தீர்மானம் ஒருமனதாக நிறைவேறியது.
தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்ட ஆளுநர் உரை உள்ளிட்ட விஷயங்கள் குறித்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தெரிவித்த கருத்துக்களை இப்போது பார்க்கலாம். பேரவையில் இருந்து அதிமுக உறுப்பினர்கள் வெளியேற்றப்பட்டதை அடுத்து எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது ஆளுநர் உரையை புறக்கணித்து செல்லவில்லை என்றும் திட்டமிட்டே ஆளுநர் உரையாற்றக்கூடாது என்ற நோக்கத்துடன் செயல்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சியில் ஆளுநர் உரை என்பது சபாநாயகர் உரையாக மாறியுள்ளதாகவும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் யார் அந்த சார் என்பது குறித்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
இன்றைக்கு பாலியல் வன்கொடுமைக்கு சம்பந்தப்பட்டவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு அவர்களுக்கு உரிய தண்டனை பெற்றுத் தருவது இந்த அரசுடைய கடமையா இருக்கணும். ஆனால் யாரையோ காப்பாற்றுவதற்கு இந்த அரசு முயற்சி செய்வது என்பதுதான் மக்களுடைய சந்தேகம். அதனாலதான் இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவையே யார் அந்த சார் என்று கேட்கின்ற அளவிற்கு மக்கள் குரல் ஒலிச்சிட்டு இருக்கு.
தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராகவே ஆளுநர் தொடர்ந்து செயல்பட்டு வருவதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டியுள்ளார். தமிழக மக்களின் நலனில் அவர் அக்கறை இல்லாமல் இருப்பதாகவும் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். அண்ணா பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர் இல்லாததன் காரணமாகவே இதுபோன்ற தவறுகள் நிகழ்வதாக கூறினார்.
அண்ணா பல்கலைக்கழகம் உட்பட பல பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர் இல்லை. துணைவேந்தர் என்பது நிர்வாகத்தின் முதன்மையான பொறுப்பு. அங்கு நிர்வாகம் இல்லை, துணைவேந்தர் இல்லை என்பதால் அங்கே இப்படிப்பட்ட தவறுகள் நடப்பதற்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்கின்றன. எதற்கு துணைவேந்தரை நியமிப்பதற்கு மறுதளிக்கிறார் ஆளுநர்?
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது திட்டமிட்டு செய்யப்பட்டு இருப்பதாகவே கருதுவதாக பாஜக எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு பாஜக வலியுறுத்துவதாகவும் அவர் கூறியுள்ளார்.
தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாலியல் வன்கொடுமைகள் அதிகமாக இழைக்கப்படுகிறது. தமிழக அரசு அதை கண்டுகொள்ளவில்லை என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதற்கு நீதி விசாரணை வேண்டும். இதற்கு சிபிஐ விசாரணை வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கருத்தாக நாங்கள் முன்வைக்கிறோம்.
சட்டப்பேரவையில் திட்டமிட்டு தேசிய கீதம் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் குற்றம் சாட்டியுள்ளார். மாநில அரசு பிரிவினைவாதத்தை கடைபிடிப்பதாக தெரிவித்த அவர், இதற்கு முன்பு சபாநாயகர் மரபு மீறவில்லையா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
எத்தனையோ மரபுகளை மீறிக் கொண்டிருக்கிறார். இதே பேரவையினுடைய தலைவர் எத்தனை முறை மரபுகளை மீறிக் கொண்டிருக்கிறார்? தேசிய கீதம் பாடும்போது மட்டும் மரபு வந்துருமா? அப்போ திட்டமிட்டு மாநில அரசு தங்களுடைய பிரிவினைவாத கொள்கையை மறைமுகமாக அமல்படுத்திக் கொண்டிருக்கிறது. தேசிய கீதங்கிறது இந்த நாட்டோட மரியாதைங்க.
தமிழக சட்டப்பேரவையில் மாநில ஆளுநருக்கு அவமரியாதை ஏற்பட்டதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் விமர்சித்துள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சட்டப்பேரவையில் தேசிய கீதம் ஆரம்பத்தில் இசைக்கப்படாதது தேச விரோத செயல் என கண்டனம் தெரிவித்தார். மேலும் ஆளுநர் ஆர் என் ரவி தேசிய கீதம் இசைக்க வேண்டுமென்று கோரிக்கை விடுத்தும் அதை ஏற்க மறுத்த சபாநாயகர் அப்பாவுவின் போக்கு மிகுந்த கண்டனத்திற்கு உரியது என்றும், சபாநாயகர் என்பவர் சட்டசபையில் பொதுவானவராகவே செயல்பட வேண்டுமே தவிர திமுக என்ற ஒரு கட்சிக்கு ஒற்றை சார்பாளராக இயங்குவது நியாயமற்ற செயல் என்றும் முருகன் குறிப்பிட்டார். தமிழக மக்களின் நலனுக்கு தேவையான ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடுவதை விடுத்து இது போன்ற தேவையற்ற அரசியல் செய்து கொண்டிருக்கும் இந்த போலி திராவிட மாடல் அரசு தேச விரோதமாக நடந்து கொள்வது ஏற்கத்தக்கதல்ல என்றும் அவர் கூறினார்.
சபாநாயகர் அவர்களும் இணைந்து இன்றைக்கு ஜனநாயக விரோதமாக, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக செயல்பட்டிருப்பது மிகவும் வன்மையாக கண்டிக்கிறது. திமுக மீண்டும் மீண்டும் அவர்கள் தேசத்திற்கு எதிரானவர்கள், தேசத்திற்கு துண்டாடுவதற்கு அவர்கள் எத்தனிப்பதை இதெல்லாம் காட்டுகிறது. எக்காரணத்தை கொண்டும் இதை தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி இதை அனுமதிக்காது.
தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் வரும் பதினொன்றாம் தேதி வரை நடைபெறும் என சபாநாயகர் அப்பாவு அறிவித்துள்ளார். இன்று தொடங்கிய புத்தாண்டின் முதல் கூட்டத்தொடரை எத்தனை நாட்கள் நடத்துவது என்பது குறித்து பேரவையின் அலுவல் ஆய்வுக்குழு கூடி ஆலோசனை நடத்தியது. கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சபாநாயகர் அப்பாவு வரும் பதினொன்றாம் தேதி வரை கூட்டத்தொடர் நடைபெறும் என்றார். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங், ஈரோடு கிழக்கு தொகுதி முன்னாள் M L A E V K S Elangovan ஆகியோர் மறைவுக்கு நாளை இரங்கல் குறிப்பு வாசிக்கப்படும் என்றும் வரும் எட்டாம் தேதி ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதம் தொடங்கும் என்றும் கூறினார். பதினொன்றாம் தேதி ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதிலளிப்பார் என்றும் அப்பாவு தெரிவித்தார்.
சட்டமன்ற உறுப்பினர் வி கே எஸ் இளங்கன் இளங்கோவன் அவர்களுக்கும் மாண்புமிகு மறைந்த பாரத பிரதமர் முன்னாள் பாரத பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களுக்கும் இரங்கல் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு நாளை சபை ஒத்திவைக்கப்படும். அதன் தொடர்ச்சியாக நான்கு நாட்கள் சட்டமன்ற கூட்டத்தொடர் நடைபெற இருக்கின்றது. புதன், வியாழன், வெள்ளி, சனி நான்கு நாட்கள் நடைபெறும். நான்காவது நாள் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பேசி நிறைவு செய்வார்கள்.
இந்தியா வந்துள்ள அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சல்லிவனை தலைநகர் தில்லியில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது இருதரப்பு உறவுகள் குறித்து இருவரும் முக்கிய ஆலோசனை நடத்தினர். இதேபோன்று தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலையும் ஜேக் சல்லிவன் சந்திக்கிறார். இந்த சந்திப்பின் போது இருதரப்பு நல்லுறவை மேம்படுத்துவதற்கான அம்சங்கள் குறித்தும் உலக அளவில் வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்கள் பற்றியும் இருவரும் விவாதிக்க உள்ளனர். மேலும் புதுதில்லியில் உள்ள இந்திய தொழில்நுட்ப நிறுவனத்தையும் ஜேக் சல்லிவன் பார்வையிட உள்ளார். தில்லியில் சட்ட விரோதமாக குடியேறிய பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்தவர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். இது தொடர்பாக வந்த புகார்களின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. போலீசாரின் நடவடிக்கை குறித்து விளக்கமளித்த தில்லி துணை காவல் கண்காணிப்பாளர் ஹர்ஷ்வர்தன், கைது செய்யப்பட்டவர்கள் அனைவரிடமும் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக தெரிவித்தார். உரிய விசா மற்றும் ஆவணங்களின்றி தில்லிக்கு வரும் பிற நாட்டை சேர்ந்தவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று துணை காவல் கண்காணிப்பாளர் எச்சரிக்கை விடுத்தார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகளில் உண்மை, தகவல்களில் துல்லியம், தருவதில் நேர்மை. நிகழ்வுகள், அறிவிப்புகள், எண்ணங்கள் உள்ளூர் முதல் உலகம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் டிடி தமிழில். ஒவ்வொரு செய்தி தொகுப்பிலும் செய்தி அப்படியே.
செய்திகள் தொடர்கின்றன. தமிழகத்தில் வெளியிடப்பட்டுள்ள இறுதி வாக்காளர் பட்டியலில் ஆறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சம் வாக்காளர்கள் உள்ளனர். இறுதி வாக்காளர் பட்டியலை தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் சென்னையில் வெளியிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநிலத்தில் மொத்தம் ஆறு கோடியே முப்பத்தி ஆறு லட்சத்து பன்னிரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது வாக்காளர்கள் இருப்பதாகவும் அவர்களில் மூன்று கோடியே இருபத்தி நான்கு லட்சம் பேர் பெண்கள் என்றும் கூறினார். வாக்காளர்களில் மூன்றாம் பாலினத்தவர்களின் எண்ணிக்கை ஒன்பதாயிரத்து நூற்று இருபதாகும். இதேபோன்று மாவட்டங்களிலும் இறுதி வாக்காளர் பட்டியலை அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் வெளியிட்டனர். தேர்தல் ஆணையத்தின் உத்தரவின்படி வாக்காளர் பட்டியல் திருத்த பணி கடந்த அக்டோபர் மாதம் துவங்கியது. பெறப்பட்ட விண்ணப்பங்களை பரிசீலித்து இறுதி வாக்காளர் பட்டியல் தயாரிக்கப்பட்டது. பொங்கல் பண்டிகையை ஒட்டி தமிழகம் முழுவதும் இருபத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று எழுபத்தி ஆறு சிறப்பு பேருந்துகளை இயக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். சென்னையில் போக்குவரத்து துறை அதிகாரிகள் காவல்துறையுடன் இன்று நடந்த ஆலோசனைக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பொங்கல் பண்டிகையையொட்டி ஜனவரி பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று ஆகிய தேதிகளில் சென்னையிலிருந்து பதினான்காயிரத்து நூற்று நான்கு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவித்தார். கோயம்பேடு, கிளாம்பாக்கம், மாதவரம் ஆகிய மூன்று இடங்களில் இருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்றும் பத்து, பதிமூன்று தேதிகளில் வழக்கமாக இயக்கப்படும் எட்டாயிரத்து முன்னூற்று அறுபத்தி எட்டு பேருந்துகளுடன் சேர்த்து கூடுதலாக ஐந்தாயிரத்து எழுநூற்று முப்பத்தி ஆறு பேருந்துகள் இயக்கப்படும் என்றும் அவர் கூறினார். இதுவரை ஒரு லட்சத்து எழுபத்தி மூன்றாயிரம் பேர் சிறப்பு பேருந்துகளை முன்பதிவு செய்துள்ளனர் என்றும் கிளாம்பாக்கம், கோயம்பேடு பேருந்து நிலையங்களிலும் இணையத்திலும் பேருந்துகளை முன்பதிவு செய்யலாம் என்றும் அவர் கூறினார். மேலும் அதிக கட்டணம் உள்ளிட்ட விதி மீறல்களில் ஈடுபடும் ஆம்னி பேருந்துகளை கண்காணிப்பதற்காக முப்பது குழுக்களை போக்குவரத்து ஆணையரகம் அமைத்துள்ளது என்றும் வரி நிலுவை, அதிக கட்டணம், அதிக சுமை, உரிமம் இல்லாமல் இயக்குவது போன்ற விதி மீறல்களை கண்காணிப்பதற்காக சோதனை நடத்தி அபராதம், உரிமம் ரத்து போன்ற நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
ஒவ்வொரு குழுவிலும் போக்குவரத்து துறை அதிகாரிகள் அடங்கிய மூன்று அதிகாரிகள் இடம்பெற்றுள்ளதாகவும் இக்குழுவினர் நெடுஞ்சாலை மற்றும் முக்கிய பேருந்து நிலையங்களில் திடீர் சோதனை நடத்த உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
கோயம்பேட்டில் அமைந்திருக்கின்ற டாக்டர் எம்ஜிஆர் பேருந்து நிலையத்திலிருந்தும் மாதாவரம் புறநகர் பேருந்து நிலையத்திலிருந்தும் இந்த பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது. பத்தாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை தினசரி இயங்கக்கூடிய ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பேருந்துகளுடன் ஐயாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு சிறப்பு பேருந்துகள் என நான்கு நாட்களுக்கும் சேர்த்து மொத்தமாக பதினான்காயிரத்தி நூற்றி நான்கு பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது. பிற ஊர்களிலிருந்து ஏழாயிரத்தி எண்ணூறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது. எனவே ஒட்டுமொத்தமாக இருபத்தி ஒன்பது இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு பேருந்துகள் இயக்கப்பட இருக்கிறது.
அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள் செல்வதற்கு மாணவர்கள், பேராசிரியர்கள், வெளி நபர்கள் உள்பட அனைவருக்கும் புதிய கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. இது குறித்து பல்கலைக்கழக பதிவாளர் அனைத்து துறை தலைவர்களுக்கும் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் பல்கலைக்கழக வளாகத்திற்குள் மாணவர்கள் மிதிவண்டியை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்றும் வகுப்பு நேரம் மற்றும் விடுதி நேரங்களில் மாற்றம் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அங்கு நடைபெறும் கட்டிடப் பணிகளில் ஈடுபடும் கட்டுமான தொழிலாளர்கள் எந்த சூழ்நிலையிலும் வேலை நேரத்திற்கு பிறகு வளாகத்திற்குள் இருக்கக்கூடாது என கட்டுப்பாடு விதிக்கப்பட்டுள்ளது. வெளிநபர்கள் நடைபயிற்சி செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருப்பதுடன் மாலை மற்றும் இரவு நேரங்களில் பல்கலைக்கழக வளாகத்தில் பாதுகாவலர்கள் ரோந்து செல்ல வேண்டும் எனவும் வளாகத்திற்குள் அனுமதியின்றி வாகனங்கள் நிறுத்தப்பட்டால் காவல்துறையிடம் புகார் அளிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் தங்களது அடையாள அட்டையை எப்போதும் அணிந்திருக்க வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டிருப்பதுடன் பல்கலைக்கழக வளாகம் முழுவதும் சிசிடிவி கேமரா, மின் விளக்குகள் செயல்படுவதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இதனிடையே அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் சிறப்பு புலனாய்வு குழு அளித்துள்ள பரிந்துரைகளின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட ஞானசேகரன் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் எழுபத்தி எட்டாவது நிறுவன தினத்தை முன்னிட்டு பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் சென்னை கிளை அலுவலகத்தின் சார்பில் தொழில்துறையினருடனான கலந்துரையாடல் நிகழ்ச்சி சென்னை சைதாப்பேட்டையில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு தொழில்துறை ஆணையர் நிர்மல்ராஜ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களுக்கு தர நிர்ணய சான்றிதழின் முக்கியத்துவம் குறித்து பேசினார். இந்த நிகழ்ச்சியில் இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் சென்னை கிளை தலைவர் பவானி, தொழில்துறையினர் கலந்து கொண்டனர். மதுரையில் நடைபெற்ற விழாவில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவைத் தலைவர் ஜெகதீசன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், வணிகர்கள், உற்பத்தியாளர்கள் பொருட்களின் தயாரிப்பு, தரச் சான்றிதழ் ஆகியவற்றை அனைவரும் அவசியம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் அப்போதுதான் தரமான பொருட்களை வழங்க முடியும் என்றும் கூறினார்.
கோயம்புத்தூரில் இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் எழுபத்தி எட்டாவது நிறுவன நாள் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சியை கோயம்புத்தூர் பிஐஎஸ் அலுவலக இயக்குநர் ரமேஷ் தொடங்கி வைத்து பேசுகையில் தரமான பொருட்களை பெறுவதில் பிஐஎஸ் எவ்வாறு நம்பகமான தூணாக செயல்படுகிறது என்பது குறித்து விளக்கினார். தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டிகள் மதுரை மாவட்டத்தில் வரும் பதினான்காம் தேதி பொங்கலன்று அவனியாபுரத்திலும், பதினைந்தாம் தேதி பாலமேட்டிலும், பதினாறாம் தேதி உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூரிலும் நடைபெறவுள்ளன. மதுரை மாவட்டத்தில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டியில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள மாடுபிடி வீரர்கள் மற்றும் காளைகளுக்கு இணையதளம் மூலம் இன்று மாலை ஐந்து மணி முதல் நாளை மாலை ஐந்து மணி வரை முன்பதிவு நடைபெறுகிறது. இந்நிலையில் கால்நடை மருத்துவர் உள்பட மூன்று பேர் கொண்ட கால்நடைத்துறை குழுவினர் ஜல்லிக்கட்டு காளைகளுக்கான உயரம், கொம்பு கூர்மை, கண் பார்வை, கொம்புகளின் இடைவெளி மற்றும் உடற்தகுதி ஆகியவற்றை பரிசோதனை செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தனியார் பள்ளியில் எல்கேஜி மாணவி கழிவுநீர் தொட்டியில் விழுந்து உயிரிழந்த சம்பவத்தை அடுத்து விழுப்புரம் நகரத்தில் உள்ள தனியார் பள்ளிகளில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அறிவழகன் உள்ளிட்ட அதிகாரிகள் நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொண்டனர். அப்பொழுது கழிவறை, குப்பை கொட்டும் இடம், மின் இணைப்புகள், வகுப்பறைகள் உள்ளிட்டவைகளை ஆய்வு மேற்கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய முதன்மை கல்வி அலுவலர் அறிவழகன், விழுப்புரம் மாவட்டத்தில் நூற்று நாற்பத்தி எட்டு தனியார் பள்ளிகளில் கழிவுநீர், குடிநீர் தொட்டிகள், மின் இணைப்புகள், சிசிடிவி கேமராக்கள் சரிவர பராமரிக்கப்பட வேண்டும் என தெரிவித்தார். அவ்வாறு இல்லாத பள்ளிகள் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையை மீண்டும் திறக்க அரசாணை பிறப்பித்து லாரி உரிமையாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என வலியுறுத்தி அனைத்து லாரி உரிமையாளர்கள் சார்பில் நாமக்கல்லில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நாமக்கல்லில் இருந்து நாளொன்றுக்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட லாரிகள் இயங்கிய நிலையில் அவர்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டதால் ஆலையை திறக்கக் கோரி நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கோஷங்கள் எழுப்பப்பட்டன. தமிழ் ஆட்சி மொழி சட்டம் இயற்றப்பட்ட நாளினை நினைவு கூறும் வகையில் ஏழு நாட்கள் ஆட்சி மொழி சட்ட வாரம் கொண்டாடப்படுகிறது. இதை முன்னிட்டு தஞ்சாவூரில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. ரயில் நிலையத்தில் துவங்கிய பேரணியை உதவி மாவட்ட ஆட்சியர் உத்கர்ஷ்குமார் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் ஏராளமான கல்லூரி மாணவ மாணவிகள் தமிழ் ஆட்சி மொழி குறித்த விழிப்புணர்வு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்திச் சென்றனர். உலக புகழ்பெற்ற திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் பல்வேறு வெளிநாடுகளைச் சேர்ந்த பக்தர்கள் தினமும் வழிபாடு செய்து வருகின்றனர். இந்நிலையில் தைவான் நாட்டைச் சேர்ந்த பக்தர்கள் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் சுவாமி தரிசனம் செய்தனர். தாம்பூல தட்டுகளுடன் ஆலயத்திற்கு வந்த அவர்கள் அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனை மனமுருகி வழிபட்டனர்.
உள்நாட்டு அரசியல் சிக்கல்களால் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ விரைவில் தனது பதவியை ராஜினாமா செய்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நடப்பாண்டு அக்டோபர் மாதம் கனடாவில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ளது. ஆனால் அதற்கு முன்னதாகவே ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலகுவார் என்று கூறப்பட்ட நிலையில் அதற்கேற்ப அவர் இன்றைக்கோ அல்லது இந்த வாரத்திலோ தனது பதவி விலகலை அறிவிக்கக்கூடும் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளன. அவரது அரசை ஆதரித்து வந்த புதிய ஜனநாயக கட்சி ஆதரவை தொடர மறுத்ததில் இருந்து ட்ரூடோவுக்கு நெருக்கடி அதிகரித்துவிட்டது. அயர்லாந்து அணிக்கு எதிரான முதலாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் விளையாடும் இந்திய மகளிர் அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. அயர்லாந்து இந்திய மகளிர் அணிகளுக்கிடையே மூன்று ஒருநாள் கிரிக்கெட் போட்டித் தொடர் நடைபெறுகிறது. இந்நிலையில் இந்த தொடரில் விளையாடும் இந்திய அணியை கிரிக்கெட் வாரியம் இன்று அறிவித்துள்ளது. அதன்படி ஹர்மன் பிரீத் கவுருக்கு பதிலாக அணிக்கு ஸ்மிருதி மந்தனா கேப்டனாக இருப்பார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அணியில் இடம்பெற்ற பதினைந்து வீராங்கனைகளின் விவரங்களையும் இந்திய கிரிக்கெட் வாரியம் அறிவித்துள்ளது. முதல் போட்டி வரும் பத்தாம் தேதியும் பன்னிரெண்டாம் தேதி இரண்டாவது போட்டியும் பதினைந்தாம் தேதி கடைசி போட்டியும் ராஜ்கோட்டில் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. மீண்டும் செய்திகள் இரவு ஏழு மணிக்கு. வணக்கம்.